Asoka halwa எப்படி செய்யலான்றதை பார்ப்போம். ஒரு வாணலை ஹீட் பண்ணிக்கோங்க. அதில் வந்துட்டு ஒரு 2 ஸ்பூனு நெய் விட்டுக்கோங்க. கொஞ்சம் முந்திரி, தேவையான அளவு முந்திரி சேர்த்து பொன்னிறமாக வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அசோகாவுக்கு கலர் கொடுக்கறதுக்கு நம்ம கேசரி பவுடரில் தான் கலர் கொடுப்போம். அதில் ரெட் கலர் கொடுப்போம். இப்போ அது இல்லாமல் நம்ம எப்படி செய்யலாம், எல்லோ கலர் அந்த மாதிரி கெமிக்கல் பவுடர் இல்லாமல் எப்படி செய்யலான்றதையும் இதில் நான் சொல்கிறேன். இந்த முந்திரியை நல்லா வறுத்து பொன்னிறமாக வறுத்து எடுத்து வச்சுக்குவோம். இந்த நெய் ஹீட்டாக இருக்குது பார்த்தீங்களா, அதில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூளை போட்டு வச்சுருங்க. ஹீட்டாக இருக்கும்போது அதுலேயே அந்த மஞ்சத்தூளை போட்டு வச்சுருவோம். வச்சுட்டு இது ஒரு ஓரமாக வச்சுட்டு அந்த முந்திரி வறுத்த வாணல் இருக்கு இல்லைங்களா, அதிலே வந்துட்டு ஒரு கப் அளவுக்கு நான் பாசிப்பருப்பு எடுத்துக்கிறேன். அதுவும் ரொம்ப கருத்துறாமல், கருத்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு அசோகாவில் வந்து கலர் மாறிடும், நல்லாவும் இருக்காது. அதனால நல்லா பொன்னிறமாக வாசம் வர வரையிலும் வறுத்து எடுத்து வச்சுக்குவோம். அப்புறம் நம்ம அந்த அளந்தோம் பார்த்திங்களா, அந்த கப்லேயே ஒரு 5 கப்பு அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு பாசிப்பருப்பு குக்கரில் வச்சிடலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா யாரும் சால்ட் போட மாட்டாங்க. நான் 1 பிஞ்ச், அதிகமாக போடக்கூடாது, 1 பிஞ்ச் போட்டு வேக வச்சு அதை அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து வாணலில் கொஞ்சம் நெய் ஊற்றிட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவை போட்டு வறுத்துக்கோங்க. இதையுமே கருக விட்டுறாமல் வறுத்து எடுத்துக்குவோம். இதை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வறுத்துட்டு அப்படியேவும் நம்ம அரைச்ச பாசிப்பருப்பை சேர்த்துக்கலாம். சிலருக்கு கட்டி விழுகும், எனக்கு கிண்ட தெரியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை வறுத்துட்டு அந்த பாசிப்பருப்பு அரைச்சி வச்சுருக்கீங்க இல்லைங்களா, அதுலேயே இதையும் போட்டு கட்டி இல்லாமல் ஃபஸ்ட்டு நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டு கூட நீங்கள் இதில் ஒன்றா ஊற்றிக்கலாம், உங்களோட சாய்ஸு. ஆனால் இந்த மாதிரி செஞ்சாலும் கட்டி ஆகாது, நீங்கள் கிண்ட கிண்ட சரியாயிடும். இப்போ இந்த பாசிப்பருப்பை அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள், வேக வச்சு அரைச்சி வச்சுருக்கோம். இதை அதோட ஒன்றா ஊற்றிட்டு கட்டி இல்லாமல் இந்த மாதிரி கிண்டிக்கிட்டே இருக்கணும். பக்கத்துலேயே இருந்து கிண்டிக்கிட்டே இருக்கணும். ரொம்ப ஹை ஃப்ளேம் இல்லாமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். நல்லா சுருண்டு வரும்போது தான் சுகர் போடணும். அதனால அர்ஜெண்ட்டாக போட்டுட்டிங்க அப்படின்னா அது வந்து சீக்கிரம் கெட்டுடும். ரெண்டாவது அந்த ஒரிஜினல் டேஸ்ட்டு நம்மளுக்கு கிடைக்காது. அதனால நல்லா சுருண்டு வர அளவுக்கு நம்ம நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். நீங்கள் தண்ணியில் கை வச்சுட்டு தொட்டால் கூட ஒட்டாது, அந்த அளவுக்கு நல்லா சுருண்டு வரணும். இதில் இடையில நீங்கள் வந்து நெய்யும் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்துட்டு ஒரு கப்பு பாசி பருப்புக்கு 2 கப்பு சுகர் சேர்த்துருக்கேன். சுகர் ரொம்ப கம்மியாக சாப்பிட்ணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் 1.5 கப்பும் போட்டுக்கலாம். 2 கப்பு சர்க்கரை போட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லா இலகும், நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். எந்த இதுலேயும் நீங்கள் அடி பிடிக்க விட்டுறக்கூடாது. கடைசியாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். நல்லா சுருண்டு வரும்போது தான் நம்ம ஆஃப் பண்ணணுமே.
தெரியுதுங்களா? நல்லா கெட்டி ஆயிடுச்சா? இந்த மாதிரி சுருண்டு வரும்போது தான் ஆஃப் பண்ணணும். இதில் வந்து இப்போ நம்ம அந்த கலர் சேர்க்கணும். முந்திரியோடைய அந்த மஞ்சத்தூள் போட்டு வச்சேன் பார்த்தீங்களா, அந்த கலரை சேர்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு எல்லோ கலரில் கிடைக்கும். கெமிக்கல் இல்லாத அந்த கலரு, கெமிக்கல் இல்லாத கலரை சேர்த்து சாப்பிட விரும்புகிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இங்கே வீட்டில் வந்து பசங்க ரெட் கலர் வேணும்னு கேட்பாங்க. அதனால வந்துட்டு என்ன பண்ணியிருக்கேன், இது வீடியோக்காக உங்களுக்கு எல்லோ கலர் செஞ்சு காமிச்சிட்டு இதுலேயே நான் நெக்ஸ்ட் இது வந்து மஞ்சள் தூள் தானே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால மறுபடியும் நம்ம ரெட் கலரும் சேர்த்து செஞ்சுருக்கோம். நீங்கள் சமயத்தில் ரெண்டு கலரும் கூட யாருக்காவது கொடுக்கணும் அப்படின்னா ரெண்டு கலரும் கூட கொடுக்கலாம். ஃபஸ்ட்டு எல்லோ கலரை போட்டு எடுத்து வச்சுட்டு பாதியில் நீங்கள் ரெட் கலர் கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ரெண்டு கலர் ஒரே டைமில் ரெண்டு கலர் செஞ்சுக்கலாம். செஞ்சு பார்த்துட்டு நல்லா இருந்தால் சொல்லுங்கள். நன்றி.